இந்த ரிதன்யா மேட்டர்லையும் ஆரம்பத்துல இருந்து எல்லாருமே எதை பத்தி பேசிட்டு இருந்தாங்கன்னா, அந்த ரிதன்யாவோட கணவர் மற்றும் அந்த கவின்ராஜ்ன்ற அந்த பையன், அந்த அவங்க அப்பா ஈஸ்வரமூர்த்தி, அவங்க அம்மா சித்ராதேவி, இவங்க மூணு பேரை தான் போட்டு திட்டிகிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் மனுஷனா, இப்படி ஒரு பொண்ணை கொன்னுட்டாங்க அப்படி இப்படின்னு. நான் ஒருத்தன் மட்டும்தான் என்ன பேசிட்டு இருந்தேன், அந்த மூணு பேர் காரணமே கிடையாது, அந்த மூணு பேர் செகண்டரி காரணம். பிரைமரி ரீசன் வந்து ரிதன்யாவோட அப்பா தான்னு நான் முதல் நாள்ல இருந்து சொல்லிட்டு இருந்தேன். ரெண்டாவது நாள் மூணாவது நாள் எல்லாரும் சேர்ந்து ரிதன்யா அப்பாவையும் தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பிச்சாங்க. என்ன காரணம்? அந்த ஆள் சொல்லிட்டாராம், ஒருவனுக்கு ஒருத்தி அப்படி என்று என் மகள் வாழ்ந்து இறந்து விட்டாள். ஏயா உன் பொண்ணு என்னையா ஐம்பது வயசுலயா செத்துச்சு, இல்லை அறுபது வயசுல செத்துச்சா? சாவர வர ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்துட்டாங்கன்னு சொல்றதுக்கு, ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்துட்டாங்கன்னு நீங்க எப்பயா சொல்ல முடியும்? ஒரு திருமணம் நடந்து ஒரு இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் அந்த கணவன் மனைவி ஒன்றாக வாழ்ந்தாங்க அப்படின்னா தானே சொல்ல முடியும். ஒருவனுக்கு ஒருத்தி இந்த கோட்பாடோட நேர்மையா வாழ், அதாவது அந்த வார்த்தையை நான் மதிக்கிறேன். ஒருவனுக்கு ஒருத்தியாக தான் வாழணும், அதுக்கு இந்துவா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது எந்த மதத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்தாதான் அது நேர்மையான திருமண வாழ்க்கை. சரியா? நான் அந்த கலாச்சாரத்தை தப்பு சொல்லலன்னு சொல்ல நினைச்சிடாதீங்க. ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு சொல்லி வாழ்ந்தா வாழ்ந்தாங்க ஒருத்தங்க அப்படின்னு சொன்னா அது பாராட்டுக்குரியது தான். அது வந்து த கேலி செய்யறதுக்குரிய கிடையாது. ஆனா அது எப்ப பாராட்டப்படும்? அந்த திருமண வாழ்க்கை ஒரு இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் அந்த த இணையர்கள் ஒன்றாக வாழ்ந்து ஒருவருக்கு ஒருவர் ஒத்துழைச்சு வாழ்ந்துக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாத்தாம ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னா அப்ப சொல்லலாம், பாரியா முப்பது வருஷம் ஆச்சியா, நாற்பது வருஷம் ஆச்சியா, ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்து காட்டிட்டாங்க பாரு அப்படின்னு சொன்னா அது வந்து பாராட்டுக்குரியது, பெருமைக்குரியது, பெருமைப்படத்தக்கது.